அட அம்மா, நீயா செஞ்ச ஒரே பாராட்டு மழை தான் போங்க. மாம்பழம் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் 3 கப் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா காஞ்சி கொதித்து வந்ததும் இதில் படிகிற ஆடை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பவுலில் வச்சுக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு கூடவே பொடியாக கட் பண்ண நட்ஸ் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கூடுதலாக கம்மியாக சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி வைங்க. இப்போ 1 கப் அளவுக்கு மாம்பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த இனிப்பாக இருக்க மாம்பழமாக எடுத்துக்கங்க. அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து மிக்சிங் பவுலில் மாற்றி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தனியாக வச்சுடுங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கரைஞ்ச பிறகு இதில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம எடுத்து வச்ச பாலாடையும் சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கரெக்டான டெக்சரில் வரும். எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ கலந்து எடுத்தது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி விட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. பொரித்து எடுத்ததை எல்லாத்தையுமே ஒரு டிஷ்யூ கிளாத்தில் மாற்றி எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுலாம் வடிஞ்சதும் இதை அப்படியே நம்ம காய்ச்சி மூடி வச்ச பாலில் திறந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம மாம்பழம் எடுத்து வச்சாலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதை எடுத்து கலந்துட்டு பொரிச்சு எடுத்ததை சேர்த்து கலந்திங்கன்னா நல்லா சூப்பராக மாம்பழ ஃப்ளேவரோட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக புதுமையாக ட்ரை பண்ணி பாருங்கள்.